பவித்ரா.
பவித்ரா. பவித்ராக்காக ஸ்தோத்திரம். பவித்ரா பதில் சொல்லுவாங்க. இல்லைன்னா நான் வரமாட்டேன். பாத்தீங்களா? கடற்கரை அருகிலும் யோர்தான் அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியாருடைய கலிலேயாவிலே என்னம்மா?
கேப்ப அங்க கவனிங்க.
ஆ. இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வசனம் என்ன சொல்லுது? யார்கிட்ட ஏசப்பா யார்கிட்ட வெளிச்சமா உதிச்சாரோ, யாருக்கு இருந்தாரோ அந்த ஜனங்களை பத்தி ஒண்ணு போட்டிருக்கு. யார் அந்த ஜனங்கள்? இஸ்ரவேல் ஜனங்களா? கர்த்தருடைய ஜனங்களா? இல்ல, புறஜாதியார், கர்த்தரை தெய்வமாய் வணங்காதவங்க. இஸ்ரவேல் கர்த்தரை தெய்வமா வணங்குற இஸ்ரவேலருக்கும் துஷ்ட தெய்வங்களை வணங்குறவங்களுக்கும் சேர்ந்து பிறந்த ஒரு இனம். அதனால இவங்களை என்ன பண்ணிருக்கோம்னா, ஊர் அந்த ஊர்ல யாருமே இவங்களை மதிக்க மாட்டாங்க. இவங்களை வந்து நம்ம ஊர்ல ஒண்ணு இருக்குல்ல, தாழ்த்தப்பட்ட ஜாதி, தாழ்த்தப்பட்ட இவங்க வந்து குளத்துல தண்ணி குடிக்கக்கூடாது, இந்த தெருவுல வரக்கூடாது, செருப்பு போடக்கூடாதுன்னு நம்ம ஊர்ல இருந்ததுல. இதே மாதிரி இஸ்ரவேல்ல ஒரு கான்செப்ட் இருந்து என்னன்னா, இஸ்ரவேலரை தவிர வேற நாட்டுக்காரங்களும் அவங்க அவ்வளவு அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா ஏசப்பா அவர் வந்து அவர் ஊழியத்தை எங்க ஆரம்பிக்கல? கர்த்தரை தெய்வமாய் வணங்கினவங்க கிட்ட ஆரம்பிக்கல. கர்த்தர் எல்லாராலும் எல்லாரும் புறக்கணிக்கப்பட்டிருந்தாங்களே, எல்லாராலும் அற்பமா என்ன பட்டிருந்தாங்களே, அவங்க கிட்ட போய் ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் பலவிதமான காரியங்களை புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். நம்ம கிட்ட பணம் இல்ல, பதவி இல்ல, படிப்பு இல்ல, ஆஹ் நல்ல வேற என்ன இல்ல, மற்ற கா-, சில காரியங்கள்லாம் இல்ல, இல்ல பலவிதமான காரியங்கள் இல்ல, நம்ம கிட்ட ஆசீர்வாதங்கள் இல்லைன்னு சொல்லி நம்மளால, நம்மளால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி நம்மள எல்லாரும் புறக்கணிக்கப்பட்டு நம்ம வாழ்க்கையில இந்த புறக்கணிப்பு, இந்த நம்ம எல்லாரும் தள்ளப்பட்டிருக்கிற ஒரு காரியங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில இருட்டா இருந்திருக்கலாம். அதை மாற்ற கர்த்தாதி கர்த்தா அவருடைய வெளிச்சத்தின் மேல் பிரகாசிக்க செய்தார். ஹல்லேலூயா. உங்களை என்னையும் மனுஷங்க அற்பமா எண்ணிருக்கலாம். ஆனா நம்ம ஒரு பாட்டு பாடுறோம்ல, உம்முடைய பார்வையிலே விலையேற பெற்றவன் நான். கணவருடைய பார்வையில் நம்ம ஒரு பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத ஆளா இருக்கலாம். நம்மள என்ன, நம்மளுக்கு வேலையை சேர்த்தவங்க கூட இதால பிரயோஜனமே இல்லை, சொந்தக்காரங்க பிரயோஜனமே இல்லை அப்படின்னு நம்ம மனுஷங்கெல்லாம் நம்மள அப்படி பார்க்கலாம். ஆனா கர்த்தாதி கர்த்தர் அவர் நம்மளை எவ்வளவு மதிக்கிறார், நம்மளை எவ்வளவு நேசிக்கிறார். எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட அந்த புறஜாதியான அந்த ஜனங்கள் கிட்டதான் ஆண்டவர் போயிருந்தார். அவர்களை பார்த்துதான் ஆண்டவர் அப்படிப்பட்டதான காரியங்களை செய்தார். யோவான் நாலாவது அதிகாரம் ஒன்பது முப்பத்தி ஒன்பது போய் வாசிங்களேன். வாசிக்கணுமா? யூதர்கள் சம அதுல படிக்க படிக்கிறீங்களா? படிக்கிறீங்களா? அது பின்னாடி இருக்காதான்.
இதுல
ம் மைக் போட்டு மூணு மூணு வார்த்தையா வாசிங்களா கொஞ்சம். ஆ, படிக்க படிக்கிறீங்களா? யோவான் நாலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். ஆ
யூதர்கள் சாமானியருடன் சம்பவத்தால் பாதியில் சமாரிய ஸ்திரீ அவரை நோக்கி, நீர் யூதனாயிருக்க சாமரி நீர் யூதனாயிருக்க சமாரிய
ஆ ஆ, ம். ம், ம். நீர் யூதனாய் இருக்க, ஆ, இருக்க சமாரிய ஸ்திரியாகிய, ஆ,
சமாரிய ஸ்திரீயாகிய என்னிடத்தில் தாகத்தில் தாகத்துக்காக என்ற எப்படி என்றார்.
என்னிடத்தில் ம், தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்றாள். ஆ, நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்.
நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த வார்த்தையின் அந்த ஊரிலுள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசமுள்ளவர்களானார்.
ஏசப்பா அந்த யோவான் நாலாவது அதிகாரத்துல இந்த சமாரிய பெண், சமாரிய பெண்ணுனாலே இப்ப நான் என்ன சொன்னேன், அவங்கள எல்லாரும் கேவலமா தான் பார்ப்பாங்க, தாழ்த்தப்பட்ட ஜாதி மாதிரி பார்ப்பாங்க, அவங்கள எல்லாரும் புறக்கணிக்கப்பட்டவங்களா பார்ப்பாங்க, யாரும் அவங்க கிட்ட சேர்க்க மாட்டாங்க. இந்த அம்மா மதியம் தண்ணி பிடிக்க வராங்க. எப்படி வராங்க? தனியா வராங்க. தனியா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாராவது தனியா ஒரு பொண்ணை அனுப்புவாங்களா? அனுப்ப மாட்டாங்க. இந்த அம்மாக்கு அஞ்சு முறை கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிருக்குது. அப்ப எல்லாரும் இந்த அம்மா கேவலமா பாக்குறாங்க, எல்லாரும் யாரும் இந்த அம்மா கிட்ட சேர்க்க மாட்டாங்க. ஒருவேளை இந்த அம்மா தண்ணி பிடிக்க போகும்போது யாராவது தண்ணி பிடிக்க வந்தா, ஐயோ இவ்வளவு போறா, இவ போட்டா, ஏய் இவ்வளவு போவாத, அந்த பொண்ணு போகுது, நீ என்ன பண்ணு, நீ வீட்டுக்குள்ள வா, நான் நான் இருக்கிறேன், ஏய் வீட்டுல வெளில நிக்கிற நம்ம தன்னுடைய பசங்களை என்ன பண்ணிருப்பாங்க, உள்ள உள்ளெல்லாம் கூப்பிட்டு அந்த பொண்ணை எல்லாரும் அருவருப்பா எல்லாம் அசிங்கமா தான் பார்த்திருப்பாங்க, எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட வாழ்க்கை. ஆனா ஏசப்பா அந்த அம்மாவை தேடி தான் போனார். ஹல்லேலூயா. போனது மட்டும் இல்ல, அம்மா எனக்கு தண்ணி குடிக்க தண்ணி இல்ல, நீ எனக்கு கொஞ்சம் தண்ணி தா. அந்த அம்மாவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. யூதர்கள் இஸ்ரவேலர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, எங்களை கேவலமா நினைப்பாங்க, எங்க கிட்ட பேசவே மாட்டாங்க, நீங்க என்ன பண்றீங்க, என்கிட்ட தண்ணி கேக்குறீங்களே அப்படின்னு ஆச்சரியமா பேசின போது ஆண்டவர் அந்த அம்மாவோட பேசி அந்த அம்மாவோட வாழ்க்கையெல்லாம் மாற்றினார். பைபிள் சொல்லுது, அந்த அம்மா போய் ஊருக்குள்ள ஏசப்பா பத்தி சொன்ன போது எல்லாரும் ஏசப்பா பார்க்க வந்துட்டாங்க. ஹல்லேலூயா. இது வரைக்கும் அந்த அம்மா வேற ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி யாரும் மதிச்சிருப்பாங்களா? நீ அது, நீ ஒரு ஆளு, நீ ஒரு வார்த்தை சொல்ற சீப்போ அப்படின்னு எல்லாம் கேவலமா துரத்தி விட்டுருப்பாங்க. ஆனா எல்லாரும் ஏசப்பா வந்து ஏத்துக்கிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த அம்மாவோட வார்த்தைக்கு ஒரு பெரிய மதிப்பை கர்த்தர் உண்டாக்கி இருந்தார். ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் பலவிதமான காரியங்களை புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய வெளிச்சம் நம்ம வீசும்போது நம்ம தகுதி உள்ளவர்களாய் மாற்றுகிறார். நம்ம கிட்ட இருக்கக்கூடாத ஒரு வெளிச்சம் ஒண்ணு இருக்குது. யாக்கோபு மூணு ஆறு கொஞ்சம் வாசிக்கிறியம்மா? ஆ. யாக்கோபு மூணாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஆ.
நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம்.
நாவும் நெருப்புதான். ஆ. அது அநீதி நிறைந்த உலகம். ஆ.
நம்முடைய அவயவங்களில் அவை அவயவங்களில் நாவானது முழு முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரை கொளுத்திவிடும் நரக அக்கினியில் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது.
நம்முடைய அவயங்களில், ஆ, ம், நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தையும் கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்கினியினால் கொளுத்தி விடுகிறதாயும் இருக்கிறது. நாக்கு ரொம்ப டேஞ்சரானது அப்படின்னு நாக்கு அது நெருப்புன்னு போட்டுது. இல்ல சில இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா ப-, பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிருக்கும். திடீர்னு யாருன்னா ஒருத்தர் வந்து பேசி, எங்க வீடு, எங்க வீடு பக்கத்துல ஒருத்தவங்க இருப்பாங்க. எங்க அப்பா அப்பதான் ஏதோ நாங்க ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னா அவர் பேசி அடிச்சு உதைச்சோ திட்டி அப்பதான் முடிச்சிருப்பார். பக்கத்து வீட்டுல ஒரு சித்தி, இந்த சித்திங்கெல்லாம் இருப்பாங்க. நம்ம பக்கத்து வீட்டுல சொல்லுவோம்ல, என்னதான் தான் நீ அப்படி பண்ண தப்பு ஜான், அப்பதான் எங்க அப்பா ஓஞ்சி போயிருப்பாரு.
ஆஹ் அவரே திட்டி திட்டி டயர்டாய் உட்கார்ந்துருப்பார் மனுஷன். இந்த அம்மா வந்து ஒரு வார்த்தை சொன்ன உடனே மறுபடியும் தலைவர் கிளம்புவார். இப்போ இந்த நாக்கு என்ன பண்ணிடுது? எல்லாம் கிளம்பி நிறைய குடும்பங்களை பிரிச்சிடுது. அப்ப நீங்களும் நானும் நீதிமொழி பதினெட்டு இருபத்தி ஒண்ணு சொல்லுது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் கனியை புசிப்பார்கள். மரண சாவும் வாழ்க்கையும் ஆண்டவர் எங்க வச்சிருக்கிறாரா? நம்ம நாக்குல வச்சிருக்கிறார். அப்ப நீங்களும் நானும் நல்ல ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசதான் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன் நம்ம என் புள்ள திருந்தாது, என் குடும்பம் உருப்படாது, என்னால வீடு கட்ட முடியாது, என் தொழில் செழிக்காது, ஏன் ஒண்ணு சொல்லும் போது இது நடக்காது, எப்ப பார்த்தாலும் எதிர்மறையான வார்த்தை. ஆண்டவர் உங்களை என்னையும் ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசதான் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. சமீபத்துல அந்த ஒரு பிரதர்கிட்ட பேசிட்டு இருந்த போது, பிரதர் எனக்கு என் பிரச்சனை தீருமானே தெரியல, இவ்வளோ டெஸ்ட் எடுத்துட்டாங்க, அது எனக்கு இது நடக்காது, இதுக்கு மேல இந்த ஆசீர்வாதம் வராது. நான் சொன்னேன், பிரதர் அதெல்லாம் கரெக்ட், இவ்வளோ டெஸ்ட் எடுத்து இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, இருந்தாலும் நீங்க என்னதான் பேசி ஆகணும், ஆசீர்வாதம் தான் பேசணும். இல்ல கர்த்தர் எனக்கு இந்த டெஸ்ட்ல ஆசீர்வாதம் கொடுப்பாரு, என்னை நடத்துவாரு, எனக்கு எங்க நல்ல என் வாழ்க்கையில ஜெயமா முடியும், என் குழந்தை கர்த்தர் எனக்கு அனுகிரகம் பண்ணுவாரு. அது எப்படிங்க இவ்வளவு டெஸ்ட் முடிஞ்சிருச்சு, நான் எப்படி பேசுறது? கரெக்ட் தான். ஆயிரம் தோல்வி இருந்தாலும் நீங்களும் நானும் தோல்வியை பேச ஆண்டவர் வைக்கல, ஆண்டவர் நல்ல வெற்றியை பேசதான் வச்சிருக்கிறார். ஆண்டவர் நம்ம நாக்குக்கு அந்த சக்தியை கொடுத்துரு, நம்ம என்ன பேசுறோமோ அது நடக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா, என் பிள்ளைங்க என் புள்ள திருந்தாது, இது சரியான மாடு, நாய், புள்ள நாய்னா யாரு பெத்தது, பெத்தவங்க யாரு? இல்ல
பெத்தவங்களே திட்டுறாங்க.
என் பொண்ணு சில நேரத்துல சில்ல செல்லமா செல்லமா ஓகே மூணு வயசு தான் ஆகுது, ஆஹ் போடா நாயேன்னுவாங்க. யாரு என்ன பரவாயில்ல, நம்ம கூப்பிடுற ஒரு சில மூணு வயசு பொண்ணு, மூணு வயசு பொண்ணு தான், அதனால அது மன்னிக்கப்படக்கூடிய பாவம் தான். அதனால you don't try, நீங்க வீட்டுல யாரும் ட்ரை பண்ணாதீங்க. என் பொண்ணு நான் சொல்லுவேன், அம்மா நான் நாயின்னாமா, நாய் பெத்த பொண்ணு யாருமா? நான் நாய், இப்ப நாய் பெத்த நீ யாருமா அப்படின்னா, ஆஹ் அதனால நீ மட்டும் தான். அப்போ நிறைய நேரம் நம்ம என்ன, நம்ம பிள்ளைங்கள மாடு இது உருப்படாது திருந்தாது, ஆயிரம் முறை திருந்தாம இருக்கட்டும், ஆனா நீங்களும் நானும் அதை பேச வைக்கல. ஆண்டவர் என் புள்ள திருந்திடும், என் வாழ்க்கை மாறிடும், என் குடும்பம் நல்லபடியா மாறிடும், அதை பேசதான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. லாசர் செத்து போயிட்டார். செத்து போய் நாலு நாள் ஆயிடுச்சு. நாலு நாள் ஆகி உள்ள பணத்தை என்ன பண்ணிடுவாங்க, அந்த இதுவெல்லாம் போட்டு கட்டிடுவாங்க, மேல எண்ணெய் ஊத்திடுவாங்க, கல்லறைக்குள்ள வச்சு என்ன பண்ணாங்க, முன்னாடி ஒரு கல்லு வச்சுட்டாங்க. இயற்கை படி நடக்க வாய்ப்பு இல்லை. கண் ஏசப்பா முன்னாடி என்ன இருக்குது, செத்து போயிட்டான், நாலு நாள் ஆயிடுச்சு, கட்டு போட்டாங்க, உள்ள கல்லறைக்குள்ள வச்சுட்டாங்க, மேல என்ன பண்ணிட்டாங்க, கல்லுலாம் வச்சுட்டாங்க. ஆனா ஏசப்பா அதெல்லாம் பேசவே இல்லை. லாசருவே வெளியே எழுந்து வா அதை தான் சொன்னாரு, உள்ள இருந்தவன் வெளில வந்துட்டான். ஹல்லேலூயா. அப்ப உங்களுக்கு எனக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவு தோல்விகள் வந்திருக்கலாம், எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கலாம், எத்தனையோ முறை நம்ம விசுவாசிச்சு நல்லபடியா சொல்லி சொல்லியும் நடக்காம போயிருக்கலாம். ஆனாலும் நீங்களும் நானும் நல் இனிமேலும் நல்லபடியா பேசதான் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில கெட்ட வார்த்தைகள் இல்ல, சண்டை வார்த்தைகள் இல்ல, கோட் சொல்ற வார்த்தை இல்ல, நல்ல ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசத்தான் அந்த ஜீவனை தான் ஆண்டவர் வைக்க உங்க வாழ்க்கையில விரும்புறார். ஹல்லேலூயா. இந்த வசனம் சொல்லு, ஏசப்பா பிரகாசித்தார். அந்த புறஜாதிகள் மத்தியில ஏசப்பா வெளிச்சமா இருந்தார். அப்ப நீங்களும் நானும் அவருடைய புள்ள, அவருடைய பொண்ணு, அவருடைய பையன்னா நீங்களும் நானும் பிரகாசிக்கணும், வெளிச்சமா இருக்கணும்.
வெளிச்சமா
ஏசப்பா ஏன் வெளிச்சமா இருந்தாரு? ஏசப்பா ஏன் வெளிச்சமா இருந்தார்? தேவியம்மா, ஏசப்பா ஏன் வெளிச்சமா இருந்தாரு? அவர் பிரகாசமா இருந்தாரா? ஒளியா, நம்மளுக்கெல்லாம் ஒளியா இருந்தாரா? நம்மளுக்கெல்லாம் வெளிச்சம் கொடுக்கிறவரா இருந்தாரா?
ஒளி, அவர் ஒளி, அவர் ஒளி.
ஏன் அப்படி இருந்தாரு?
அவர் ஆவியானவர், அதிசயமான ஆவியானவர்.
ஆவியானவர், ஆ, வேற அதிசயமானவர், சூப்பர்.
அதிசயமானவர்.
வேற அவர் கடவுள், அவர் கடவுள் அப்படியா?
அவர் வந்து
ஆனா இந்த வசனம் அப்படி சொல்ல, அவர் கடவுளா இருந்ததுனால வெளிச்சமா இல்ல, உங்களையும் என்னைய மாதிரி சாதாரண மனுஷனா இருக்கும்போது வெளிச்சமா இருந்தார்.
வெளிச்சத்தை கொடுக்குறாரு.
மூணு காரியம் பண்ணார். ஒண்ணு, இந்த வசனத்தை வாசி பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் அவர் வனாந்தரத்துக்கு பிசாசு கிட்ட சோதிக்கப்பட கூட்டு போறாரு. அப்ப ஏசப்பா கடவுளுக்கு என்ன பண்றாரு? கீழ்ப்படுகிறாரு. இல்ல, நம்ம கர்த்தர் வந்து ரொம்ப டீசென்டானவர். இப்ப ஏசப்பா பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, பிசாசால சோதிக்கப்படணும், நீங்க வனாந்தரத்துக்கு போங்க அப்படின்னா இவர் முடியாதுன்னு சொன்னா என்ன நடக்கும்? முடியாதுதான். ஏசப்பா நான் வரலன்றாரு, நான் வ-, நான் வரல அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுங்களேன், என்ன நடக்கும்?
வரலன்னா விட்டுருவாரு.
விட்டுருவாரு. கர்த்தர் யாரு? டீசென்டானவர். அவர் வந்து த-, தரைய கையை பிடிச்சி தர தரன்னு வச்செல்லாம் போக மாட்டார். ஆனா ஏசப்பா பிதாவாகிய தேவன் சொன்ன போது, பரிசுத்த ஆவியானவர் சொன்ன போது கீழ்ப்படிஞ்சு வனாந்தரத்துக்கு போறார். அவர்கிட்ட கீழ்ப்படிதல் இருந்தாரு. அதனால என்ன ஆச்சு? மத்தவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரா இருந்தார். அப்ப நீங்களும் நானும் கர்த்தர் கீழ்ப்படிகிறவரா இருந்தா நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம வெளிச்சம் கொடுக்கிறவரா மாத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தர் கீழ்ப்படிகிறவரா இருந்தா பேர பிள்ளைகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரா மாத்துவாரு. கர்த்தர் கீழ்ப்படுகிற வாழ்க்கை இருந்தா நம்ம குடும்பத்துக்கு நம்ம வெளிச்சம் கொடுக்கிறவரா மாத்துவாரு. கர்த்தர் கீழ்ப்படிகிறவரா இருந்தா நம்ம, நம்ம சபைக்கு, நம்ம தொழிலுக்கு, நம்ம வியாபாரத்துக்கு, நம்ம வேலை ஸ்தலத்துக்கு நம்மள வெளிச்சம் கொடுக்கிறவரா மாத்துவார். ஒரே காரியம், கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது. கர்த்தர் என்ன பண்ண, சில நேரத்துல டிவி பார்க்காதம்மா, போய் ஜெபம் பண்ணுன்னு சொல்லுவார். நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த சீரியல் ரொம்ப முக்கியமான சீரியல், முக்கியமான கட்டத்துல இருக்குது, நான் சீரியல் தான் பார்ப்பேன். ஆஹ் கொஞ்சம் தூங்காதம்மா, போய் ஜெபம் பண்ணு, பைபிள் படி, ஆஹ் வீட்டுல பாத்திரம் தேய்க்கிற வேலைலாம் கொஞ்சம் முன்னாடி பண்ணிடு, கரெக்டா சர்ச்சைக்கு போற நேரத்துக்கு பண்ணாத, இல்ல சர்ச்சைக்கு போயிட்டு வந்துட்டு பண்ணு. நம்ம என்ன பண்ணுவோம்? பொறுமையா போவோம். ஒரு குறிப்பிட்ட தலைவர் இருக்கிறான், காலையில இருந்து சும்மா இருந்துட்டு சர்ச்சைக்கு வர நேரத்துல தான் கடைக்கு போவாங்க. எங்க மாலை காணோம்னா கடைக்கு போயிருக்கிற பாஸ்டர், ஆஹ் இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவோம், கரெக்டா வருது, லேட்டா வருவாங்க. கொஞ்சம் பொறு, காலையில இருந்து லீவ்ல இருக்கிற முன்னாடி பண்ணிடலாம். இதெல்லாம் என்னது? கீழ்ப்படியாத தன்மை. அப்ப ஏசப்பா கீழ்ப்படிகிறவரா இருந்தார். ரெண்டாவது, வனாந்தரத்துக்கு எதுக்கு போனார்? ஏசப்பா எதுக்கு போனார்? நாற்பது நாள் நாற்பது நாள் போய் ஜெபம் பண்ண போனார். போய் அங்க மிருகங்க கிட்ட எல்லாம் போயிட்டு செல்ஃபி எடுக்க, ஆஹ் நம்ம மேன் வர்சஸ் வைல்டு எல்லாம் பாத்துறீங்களா? டிஸ்கவரி சேனல்ல போடுவாங்களே மேன் வர்சஸ் வைல்டு, மிருகங்க கூட இருந்து அப்படியே அட்வென்ச்சர் பண்றதுக்கு, கெத்து காமிக்கிறதுக்கு போல. அவர் வனாந்தரத்துக்கு போய் ஜெபம் பண்ண போனார். ஜெப வாழ்க்கை இருந்துச்சு. அப்ப நீங்களும் நானும் டெய்லி ஜெபம் பண்றவங்களா இருந்தா நம்ம மத்தவங்களுக்கு என்ன பண்ணுவோம்? வெளிச்சம் கொடுக்குறவங்களா இருப்போம். ஜெபம் நீங்க யோசிச்சு பாருங்களேன், நீங்க லாஸ்டா எப்ப ஜெபம் பண்ணீங்க? உங்க வாழ்க்கையில டெய்லி ஒரு பத்து நிமிஷமாவது ஜெபிக்கிற ஒரு இருதயம் இருக்குதா?
இல்ல சும்மா வீட்டுல வீட்டுல இருந்து வெளில போகும்போது கேலண்டரை பார்த்து தொட்டு கும்பிட்டுட்டு இப்படி போட்டு போறது, இல்ல ரோட்ல சிலுவை எங்க பார்த்தா இப்படி போடுறது, அதெல்லாம் ஜபத்துல கதையே வராது. ஜபம்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது உட்கார்ந்து அவர்கிட்ட தனியா ஜெபம் பண்ணி, ஆண்டவரே எனக்கு இவ்வளவு தேவை இருக்கு, நீ நீர் இவ்வளவு நல்லது பண்ணிருக்கிறீர், அதுக்காக உமக்கு நன்றி, இவ்வளவு பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் பேசுறதுதான் ஜெபம். ஒரு பத்து நிமிஷமாவது உங்க வாழ்க்கையில டெய்லி ஜெபம் இருக்குதா?
பேசணும், ஏசப்பாட்ட பேசணும்.
நான் சொன்ன மாதிரி மெடிக்கல் கேம்ப், அந்த கேம்ப் எல்லாம் பண்றதுக்கு நிறைய இடத்துல போயிட்டு பேம்ப்ளெட் கொடுக்க வேண்டிய நிறைய அந்த நோட்டீஸ் கொடுக்கணும், மைக்ல பிரதர் டேவிட் வந்து மைக்ல சொல்லணும், இதெல்லாம் நிறைய வேலை இருந்தது. இந்த இடத்த போய் பார்க்கணும், இடத்த கிளீனா இருக்குதான்னு பார்க்கணும், ஆஹ் அந்த ஃபேன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபேன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்ல நிறைய வேலை இருக்கும்ல. எவ்வளவு வேலை இருந்தாலும் கர்த்தர் உணர்த்தினாரு. இதெல்லாம் நான் கர்த்தர் உணர்த்தினா நீ போய் முதல்ல என்ன இவ்வளவு வேலை இருக்குது, நிறைய வேலை இருக்குது, நீ போய் பண்ணணும், கரெக்ட். ஆனா அதுக்கு முன்னாடி என் சமூகத்துல வந்து இரு, நான் அதை பார்த்துப்பேன். ஒரு ஒரு மணி நேரம் லேட்டா போனாலும் பரவாயில்ல, வேலை ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு பக்கத்துல ஒரு சர்ச்சில் போயிட்டு முழங்கால் பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். கர்த்தர் வர வேண்டிய மழையை நிறுத்தினாரு. ஆஹ் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிக ஜனங்களை கொடுத்தாரு. நல்லா கிராண்ட் சக்சஸா கர்த்தர் மாற்றி கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்ப அவர்கிட்ட ஜெபம் பண்ற வாழ்க்கை இருந்துச்சுன்னா அவர் நம்மள வெளிச்சமா மாத்துவார்.
அல்லேலூயா. வெளிச்சம் மாற்றுவார்.
கடைசியா ஏசப்பா பிசாசு வந்து இப்ப நீ பசியா இருக்கிற இந்த கல்லை என்ன பண்ணு, அப்பமாக்கி சாப்பிடு அப்படின்னு சொல்றான். அப்ப அப்படிலாம் பிசாசு நீ என் காலில் விடு, நான் உனக்கு ஆசீர்வாதம் கொடுப்பேன்னு சொல்லும் போதெல்லாம் ஏசப்பா வசனத்தை வச்சே தான் பிசாசு என்ன பண்ணார், ஜ-, ஜ-, வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்று ராதா.
ஏசப்பாக்கு எப்படி வசனம் தெரிஞ்சது? இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி செல்போன்ல கையில புக்காலாம் இல்ல. அந்த காலத்துல மு-, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சர்ச்சில் பெரிய தோல் சுருளா தான் இருக்கும். அங்க போய் தான் படிக்கணும். யாரும் கிட்டலாம் வீட்டுக்குலாம் எடுத்துட்டு வர முடியாது, வீட்டுலலாம் இருக்காது. அப்ப அங்க படிக்கிறத அவர் மனசுல மனசுல பதிய வச்சு என்ன பண்றாரு, பிசாசு கிட்ட சொல்றாரு. நம்ம வாழ்க்கை நம்ம மனசுல எதெல்லாம் பதிஞ்சு வச்சிருக்கோம். எம்ஜிஆர் பாட்டு நல்லா, எம்ஜிஆர் பாட்டு விஜய் பாட்டெல்லாம் நம்மளுக்கு என்ன இருக்கும், மனசுல நல்லா பதிஞ்சிருக்கும். என்னைக்கோ யாரோ ஒரு சொன்ன நம்மளுக்கு விரோதமா பேசின வார்த்தை, ஐயோ என் நாத்தனார் இப்படி பேசிட்டான், என் மாமியார் இப்படி பேசிட்டாங்க, என் மருமக இப்படி பேசிட்டான், ஆஹ் என் சித்தி இப்படி பேசிட்டான், என் சொந்தக்காரன் இப்படி பேசிட்டாங்க, என் ஃப்ரெண்ட் இப்படி பேசிட்டாங்க, அதெல்லாம் நம்ம மனசுல என்ன பண்ணாது, விட்டு போவாது. ஆனா வசனம் ஷிஃப்ட் டெலிட் தான், சாதா டெலிட் இல்ல, ஷிஃப்ட் டெலிட். அது நம்ம மனசுல என்ன பண்ணாது, இருக்காது. ஆனா ஏசப்பா ஏன் வெளிச்சமா இருந்தாரு? அவர் மனசுல வசனம் இருந்தது. பிசாசு சொன்ன போது இந்த கல் அப்பமாக்கி சாப்பிடுன்னு சொன்னா மனுஷன் அப்பத்தால மாத்திரம் இல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு வார்த்தையினாலும் பிழைப்பான் அப்படின்னு வசனத்தை வச்சே ஜெயிச்சார். அப்போ அவர் வாழ்க்கையில வசனம் மனசுல தங்கி இருந்தது. அப்ப நீங்களும் நானும் அவர் வசனத்தை மனசுல வச்சிருந்தா ஆண்டவர் நம்மள வெளிச்சமா மாத்துவாரு, நம்மளை கொண்டு மத்தவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்குற அளவுக்கு வைப்பார். கண்ணை மூடி ஜெபம் பண்ணு, எல்லாம் கண்ணை மூடி ஹல்லேலூயா. ஆண்டவர் வெளிச்சமா இரு. ஏசப்பா வெளிச்சமா இருந்த காரணம் அவர்கிட்ட கீழ்ப்படிதல் இருந்தது பிதாவாகிய தேவனுக்கு. உங்க வாழ்க்கையில கீழ்ப்படிதல் இருக்குதா? ஆண்டவர் ஜெபம் பண்ண சொல்லும் போது நீங்க போய் ஜெபம் பண்றீங்களா?
ஆண்டவர் இந்த நேரத்துல கொஞ்சம் டிவி பார்க்காதம்மா, ஊர்க்கதை பேசாதம்மா, கொஞ்சம் போய் பைபிள் படின்னு சொல்லும் போது பைபிள் படிக்கிறீங்களா? கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சபைக்கு சர்ச்சைக்கு போமா, போய் ஜெபம், உபவாசத்தை ஜெபம் பண்ணு, உன் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணு, உனக்காக ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது, உன்னால முடிஞ்ச ஊழியத்தை பண்ணு அப்படின்னு சொல்லும் போது நம்ம கீழ்ப்படிகிறோமா? கீழ்ப்படிதல் இருந்தது ஏசப்பா கிட்ட. ரெண்டாவது அவர் வசனத்தை, ரெண்டாவது அவர் நல்ல ஜபிக்கிறவரா இருந்தார். மூணாவது நல்ல வசனம் இருதயத்துல இருந்தது. ஆண்டவர் எங்க வாழ்க்கையில ராஜா, ஆனா உம்முடைய வார்த்தைகள் நிரம்பி இருக்கணும், எங்க இருதயத்துல உம்ம வார்த்தை இருக்கணும். எந்த சினிமா பாட்டை விட ஆண்டவர் எங்களுக்கு விரோதமா யாரா கோல் மூட்டின, எங்களுக்கு விரோதமா பேசின துரோகமான வார்த்தைகளை விட சுவாமி உம்முடைய வார்த்தைகள் இருதயத்துல இருக்கணும். ஆண்டவர் நாங்கள் வெளிச்சமாகவும் மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாகவும் ஆண்டவர் நீர் எங்களை நடத்துவீராக. ஆண்டவரே அப்பா இந்த அநீதி நிறைந்த உலகம் எங்க நாவை எல்லாம் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே எங்க நாக்குல ராஜா எதிர்மறையான நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் ப்ராசஸ், ஆண்டவரே நெகட்டிவ் வேர்ட்ஸ் எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடாது ராஜா. எதிர்மறையான வார்த்தைகள், தோல்வியை பேசுற வார்த்தை, மரணத்தை பேசுற வார்த்தை, ஆண்டவர் இது உருப்படாது, இது திருந்தாது, இது மாறாது அப்படின்னு ஆண்டவரே எதிர்மறையா நினைக்கிற சிந்தைகள், எதிர்மறையான வார்த்தைகள் எங்க வாழ்க்கையை விட்டு, எங்க வா ஆண்டவரே எங்க இருதயத்தை விட்டு மறையட்டும் ராஜா. நாங்கள் ஆயிரம் தோல்விகள் கண்டிருந்தாலும் ஆண்டவர் ஆயிரத்தி ஓராவது முறை என் கர்த்தருக்கு வெற்றியை தர வல்லமையுடையவர். ஆண்டவர் நாங்கள் உங்களுடைய வெற்றியை பேச ஆண்டவர் நாங்கள் பாவி பாவின்னு சொல்லிட்டு இல்லாதபடி ஆண்டவர் நாங்கள் பாவிதான், ஆனா நீர் எங்களை மன்னித்திருக்கிறீர்னு ஆண்டவர் இந்த மன்னிப்பை பேச எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக ராஜா. ஆண்டவர் வசனத்தை பேச உங்க ஆண்டவர் ஜெபம் பண்ண எல்லாம் ஜெபம் பண்ண. ஆண்டவரே ஒரு ஒரு நாள்.